ஒரு ஊரில் சக்தி வாய்ந்த மந்திரவாதி இருந்தான். அந்த ஊரில் இருக்கும் கிராம தேவதைகளை மந்திரத்தால் வசியம் செய்து ஏவல் வேலைகளை செய்ய வைத்து அந்த ஊர் மக்களையும் தன் எதிரிகளையும் அடக்கி கொடுமை செய்து வந்தான். இவன் கொடுமை தாங்க முடியாமல் கிராம தேவதைகள் இவனை கொல்ல சதித்திட்டம் தீட்டியது. பேராசை பிடித்த மந்திரவாதியிடம் தேவதை சொன்னது, பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவிலில் ஒரு சிறுவன் இருக்கிறான். அவன் பெயர் காங்கேயன். மிகவும் நல்லவன். அவனை மட்டும் நீ வசியம் செய்து கட்டிவிட்டால் இந்த ஊர் என்ன உலகத்தையே நீ ஆளலாம் என்று ஆசை வார்த்தை கூறி அனுப்பி வைத்தது. தேவதை சொன்னது போல் அந்த கோவில் வாசலில் நின்று காங்கேயா வெளியே வா, காங்கேயா வெளியே வா என்று கத்தினான். மந்திரவாதி உடனே இடி இடிக்கும் சத்தம் கேட்டது. மறுகணம் கந்தசாமி முருகனுக்கு காங்கேயன் என்று ஒரு பெயர் இருப்பது நினைவிற்கு வந்தது. கோவிலுக்குள் இருந்து வேலாயுதம் வருவதைக் கண்ட மந்திரவாதி நடுநடுங்கிவிட்டான். நொடியில் வேலாயுதம் மந்திரவாதியைக் கொன்று அவன் மந்திர சக்தியை எடுத்தது.